புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்ற முனைவர் கி. பாண்டியன் அவர்கள் எழுதிய சித்தர் பாடல்களில் வாழ்வியல் உண்மைகள் மற்றும் சித்தர் சிவவாக்கியரின் சிந்தனை நெறிகள் எனும் சுவாரஸ்ய தகவல்களை உள்ளடக்கிய இரு நூல்கள் வெளியீட்டு விழா.
சித்து என்ற சொல் அறிவு என்ற பொருளை பல பொருளை தரும். அதில் அறிவு என்ற சொல் முதன்மையாக பேசப்படுகின்றது. உயர்ந்த எண்ணத்தை, சமுதாய சிந்தனையை தூண்டக்கூடிய வகையில், சிந்திக்கக்கூடிய வகையில் மனிதனுடைய அறிவாகப்பட்டது இருக்குமேயானால் அவனை சித்தர் என்று நாம் சொல்லலாம்.
கவிஞர்கள் பலர் வாசிப்பின் அவசியம் குறித்து எடுத்துரைத்த சுவாரஸ்யமான நிகழ்வின் தொகுப்பு.
இரவா புகழ் படைத்தவன்தான் முழுமையான சித்தன். மற்றவர்களெல்லாம் சித்த பரம்பரையின் தொடக்கத்தில் நிற்கிறவர். முழுமையாக பண்பு அந்த இரவா நெறி.
சன்னலுக்கு வெளியே வரும் ஞாயிறு காலை பதினொன்று முப்பது மணிக்கு.